வணக்கம் அன்பர்களே, நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, முருகனின் ஆதி படைவீடு என்று சொல்லப்படும் செஞ்சேரி மலைக்கு தான் வந்திருக்கோம். அங்கு இருக்கும் முருகனை தரிசிக்க வந்திருக்கிறோம். அந்த வீடியோவிற்குள் நாம் செல்லும் முன் எங்களோட முன்னாடி போட்ட சில வீடியோஸ் உங்களோட தங்களின் பார்வைக்கு பார்த்து மகிழுங்கள். வாருங்கள், இப்பொழுது நாம் இந்த வீடியோவுக்குள் செல்வோம். நம்ம இப்போ வந்து உடுமலைப்பேட்டையில் கிளம்பியிருக்கோம். முதல்ல பெட்ரோல் போட்டுட்டு கிளம்பலான்னு சொல்லி பெட்ரோல் போட்டுட்டு கிளம்புறோம். உடுமலையிலேருந்து செஞ்சேரிமலை செல்வதற்கு 30 கிலோமீட்டர் ஆகும், 45 நிமிஷம் ஆகும். இது ஒரு இன்னொரு வழியாகவும் வரலாம். கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வர வழியாக வந்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை செல்லும் சாலையில் மேற்கு பக்கம் 18 கிலோமீட்டர் தொலைவில் வந்து செஞ்சேரிமலை இருக்குது. இப்போ வந்து நம்ம உடுமலைப்பேட்டையிலேருந்து பொள்ளாச்சி போகிற ரோட்டில் போயிட்டுருக்கோம். இந்த கட்டு வலது பக்கம் கட்டில் திரும்பினோம்னா தாராபுரம் ரோடு. நம்ம அந்த பக்கம் போக போகிறதில்ல, இன்னும் கொஞ்சம் தள்ளி சென்று இன்னும் அடுத்த வலது பக்கம் கட்டில் தான் திரும்ப போகிறோம். போனால் திருப்பூர் ரோடு வரும், நேராக போனால் பொள்ளாச்சி ரோடு. இந்த கட்டில் திரும்ப போகிறோம். நம்ம திரும்பி போனோன்னா திருப்பூர் ரோடு. இதில் நேராக போயிட்டு திருப்பூர் ரோடுன்றது திரும்ப ஒரு ரைட் சைடு போகும். நம்ம இடது பக்கம் போனோம்னா ஏரிப்பாளையம் அந்த ஊர் வழியாகத்தான் நம்ம போகணும் செஞ்சேரிமலை போகிறதுக்கு. சின்ன நடுவில் வந்து சின்ன சின்ன ஊர்கள், புக்குளம், பெதப்பம்பட்டி, அணிக்கடவு, மூங்கில் தொழுவு அப்படின்ற சின்ன சின்ன கிராமங்கள் நிறைய இருக்குது. இரண்டு பக்கமும் வந்து நல்ல செழிப்பாக பச்சை பசேல்னு நல்லா காண்பதற்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். இரண்டு பக்கமும் அதில் நம்ம ரசிச்சுட்டே போகலாம். பசுமையவே எங்கேயும் பார்க்க முடியல அப்படின்னு நினச்சோம். அன்னைக்கு நம்ம பார்த்தோம், நிறைய பசுமையை பார்த்தோம். ஒரு பக்கம் காற்றாலை, இன்னொரு பக்கம் தென்னை மரம் அப்படின்ற மாதிரி அந்த ரூட்டில் தான் போகும். வளைஞ்சு வளைஞ்சு போகும் இந்த ரோடு, செஞ்சேரிமலை ரோடு.
செஞ்சேரிமலை கிட்ட வந்துட்டோம். அந்த இடத்துல கொஞ்சம் நல்ல ரோடு போட்டிருந்தாங்க. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் டைவர்ஷன் ரோடு சரியில்லை, கொஞ்சம் கொஞ்சம் வேலை நடந்துட்டுருக்கு, அகலப்படுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய இந்த ஏரியாவில் மக்கள் இந்த பக்கம் இந்த ரோட்லேயும் கோயம்புத்தூர்லேருந்து போகிறவங்கெல்லாம் வராங்க அப்படிங்கிறதுனால ரோடை கொஞ்சம் அகலப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த வேலைகள் நடந்துகிட்ருக்கு. செஞ்சேரிமலை வந்து விட்டதுன்றதுக்கு அறிகுறி மேலே மலை தெரியுது. இந்த கோவிலோட முன்புற தோற்றம். காலையில் நாங்கள் சீக்கிரம் போனதுனால கடைகள்லாம் அடைச்சிருக்கு. ஒரு கடை இருக்குது, பூஜா ஸ்டோர் இருக்குது. இங்கே வேணும் அர்ச்சனை பொருட்கள் எல்லாம் வாங்கிக்கலாம். இதுதான் முன்புறத்தின் அழகிய தோற்றம், கோயிலின் முன்புற தோற்றம். இதுதான் வந்து கீழே இருக்கிற சந்நிதி. எந்த சாமியையும் நம்ம ஃபோட்டோ எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம சாமியை எடுக்கலை. பாத விநாயகர், சண்முகர்னு ரெண்டு இது இருக்குது, சாமிகள் இருக்குது. இது அந்த படி நம்ம ஏற போகிறோம். இது வந்து 220 படி இருக்குது மொத்தம். கீழே தரை மட்டத்துலேருந்து மேலே வந்து 150 அடி உயரத்தில் இந்த மலை வந்து அமைஞ்சிருக்கு. ஈஸியாக ஏறிடலாம், ரொம்ப கஷ்டம் இல்லை. இந்த கோவிலோட தல வரலாறு அது நம்ம போகிறதுக்குள்ளே பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா இந்த கோவில் வந்து உங்களுக்கு ஆரம்பம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரத்துக்கு முன்னாடி, அறுபடை வீட்டுக்கு முன்னாடி ஏற்பட்ட ஸ்தலம் சொல்கிறாங்க. அதாவது சூரபத்மனை அழிக்க முருகன் வந்து படைக்கப்பட்டார் இல்லையா சிவனால். அப்போ வந்து பார்வதி தேவி சத்ரு சம்ஹார மந்திரத்தை சொல்கிறதுக்காக முருகனுக்கு உபதேசிக்க சொல்லி சிவன்கிட்ட கேட்டிருக்காங்க. சிவன் வந்து தன் மகனே ஆனாலும் அவ்வளவு ஈஸியாக அவர் சொல்லி கொடுத்துறல. அதுக்கு வந்து 4 கண்டிஷன் போட்டார். என்னன்னா, பூலோகத்தில் தவம் செய்யணும், கடம்ப மரம் கங்கைக்கு சமமான தீர்த்தம் உள்ளது, தர்பை தோன்றின இடம், விஷ்ணு வந்து சிவதீட்சை பெற்ற இடம், இந்த மாதிரி இடத்துல வந்து நீ பூலோகத்தில் இந்த கடும் தவம் புரியணும், அந்த அதில் வந்து நான் மெச்சினாதான் உனக்கு அந்த மந்திரத்தை சொல்லித் தருவேன்னு சொன்னார். முருகரும் வந்து அந்த விதமான இடத்த தேடினப்ப அமைஞ்ச நாலும் நேர்கோட்டில் அமைஞ்ச இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலை. இங்கே வந்து அவர் வந்து இந்த மந்திரத்தை தவம் பண்ணி இந்த மந்திரத்தை சிவனிடம் பெற்றார் அப்படிங்கிறது வரலாறு. இது வந்து சின்ன சின்ன சந்நிதிகள்லாம் இருக்குது. இந்த தலத்தில் மந்திர உபதேசத்தை சிவனிடம் இருந்து முருகன் பெற்றதால் இது இவருக்கு வந்து மந்திர வேலாயுத சுவாமி என்றும் மந்திரியப்பன் என்றும் மந்திர முருகன் என்றும் பெயர் ஏற்பட்டது. காலப்போக்கில் அது மருவி வந்து இப்போ மந்திரகிரி வேலாயுத சுவாமியாக இருக்கார். இங்கே தான் வந்து உங்களுக்கு இந்த மந்திரத்தை வாங்கிட்டு சிவன்கிட்ட வாங்கி சிக்கல்ல வேல் வாங்கி திருச்செந்தூரில் வந்து சம்ஹாரம் நடந்ததாக சொல்லப்படுகிறது. இங்கே இருக்கிற முருகன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 முகங்களுடனும் 12 திருக்கைகளுடன் வள்ளி தெய்வானை சமேதமாக வந்து தென்படுகிறார்.
எல்லா இடத்துலையும் வந்து சேவல் கொடியில் வச்சுருப்பார். இங்கே சேவல் கொடியும் இருக்குது, சேவலையும் ஒரு ஆயுதமாக வச்சுருக்கார். ஆசிய கண்டத்திலேயே எங்கேயுமே இல்லாத மாதிரி போர்க்கோலத்தில் நின்ற தவமாய் இருக்கிறார் முருகர். இங்கே இருக்கிற சுற்றி இருக்க 60 கிராமமும் முருகனின் வந்து அருட்பார்வையினால் நல்லா செழித்து வளர்கிறத நம்ம பார்க்குறப்ப நல்லா சில பச்சை பசுமை பொருத்திய வண்ணம் இருக்கிறத பார்த்தாலே நமக்கு தெரியுது. இங்கே இருக்கிற மக்களுக்கு முருகனை தான் வந்து மந்திரியாக வச்சுருக்காங்க. எந்த காரியம் முதல்ல எடுக்கிறத ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் இவர்கிட்ட வந்து பூ போட்டு கேட்டு அப்புறம் தான் முடிவெடுக்கிறத வழக்கமாக வச்சுருக்காங்க. வலது கையில் ஒரு பூவும் இடது கையில் ஒரு பூவும் கொடுத்து, வலது கையில் இருக்கிற பூ 5 நிமிஷத்துக்குள்ளே விழுகணும். வலது கையில் இருக்கிற பூ விழுந்ததுன்னா அந்த காரியம் நல்லபடியாக நடத்தலாம் அப்படின்னும், இடது கையில் இருக்கிற பூ விழுந்ததுன்னா அந்த காரியத்தை தொடங்க வேண்டாம் என்றும், 5 நிமிடத்திற்கு மேல் காலதாமதம் ஏற்பட்டால் அந்த காரியம் நடக்க தாமதம் ஏற்படும் என்றும் அர்த்தம் கொள்ளப்படுகிறது. மந்திரகிரி வேலாயுத சுவாமிக்கு அரோகர அரகர அரகர அரோகரா.
முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரிசத்தி சரவண முத்தி குருவித்து குருபரையென ஓதும்.
முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவாக.
பத்தற்கிற தத்தை கடவிய பச்சை புயல்.
சுவாமியை திவ்யமாக தரிசிச்சாச்சு. இதுதான் வெளிப்பிரகாரம். ஞானப்பழம் போல் இருக்கிறார். நாட்டு ரோஜா, இது ரொம்ப நாளாச்சு இதை பார்த்து. நம்ம கோயிலை இன்னும் சுற்றி பார்க்கல இல்லையா, வாங்க சுற்றி பார்த்துடலாம். இங்கே இருக்க மக்கள் வந்து மாடு கறக்கிற முதல் பாலையும், குழந்தைங்களுக்கு அடிக்கிற முதல் முடியை கொடுக்குற முடி கொடுப்பாங்க இல்லையா, அதுவும் வந்து ஃபஸ்ட்டு இந்த முருகனுக்கு தான் கொடுப்பாங்க. அப்புறம் தான் அவன் மற்ற இடத்துக்கு போவாங்க. அந்த மாதிரி ஒரு வழக்கத்தை வச்சுருக்காங்க. இது கோவிலோட வெளிப்பிரகாரம். இப்படி சுற்றி வந்தோன்னா பேக் பின்னாடி பின்புற கதவு இருக்குது. அந்த வழியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காரில் பைக்லலாம் வந்தால் இந்த வழியாக தான் வருவாங்க. நம்ம வந்து படியேறி வந்ததுனால முன்புறம் அந்த வழியாக வந்தோம். இது வந்து பின்புற வழி.
படி 220 படினாலும் சில பேரால் ஏற முடியாது வயசானவங்களால். அப்படிங்கிறதுனால இந்த வழியும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த கோவிலோட இந்த ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்கிற ஆஃபீஸ் இதெல்லாம் இங்கே இருக்குது. அன்னதான கூடம் இருக்குது சைடில் அங்கே, அதுதான். அப்புறம் பார்க்கிங், இந்த ஏரியா ஃபுல்லாக பார்க்கிங் நல்லா நீட்டாக நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. டாய்லெட் இருக்குது, பக்கத்துலேயே முடி காணிக்க கொடுக்குற இடம் இருக்குது. இந்த வழியாக தான் பின்னாடி பைக்கு கார்லாம் வந்தால் இந்த அங்கேருந்து தான் வந்து இப்படி இந்த மலை வழியாக இப்படி ஏறி இந்த பக்கம் வரலாம். வந்து இங்கே பார்க்கிங் பண்ணி இப்படி வண்டியெல்லாம் நிப்பாட்டிக்கலாம். அது நல்லா சௌகரியப்படுத்தி கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பச்சை பசேல்னு. முருகர் அந்தளவுக்கு அருட்பார்வை புரிஞ்சிருக்கார். பின்புற கோபுரத்தின் அழகிய தோற்றம் எப்படி இருக்குது, மேலே மேகம் எல்லாம். இங்கே வந்து இந்த சத்ரு சம்ஹார பூஜைன்றது இந்த கோவிலில் ரொம்ப விசேஷமாக நடத்தப்படுது. இந்த இடத்துல தான் இருக்கிற சுனை வந்து எப்பயுமே வற்றாத சுனையாமா. இதிலிருந்து தான் எடுத்து டெய்லி வந்து முருகருக்கு அபிஷேகம் நடக்கும்னு சொன்னாங்க. மந்திர வடிவேல் வருக வருக, சஷ்டி கவசத்தில் இருக்கும் இல்லையா அந்த வாசகம். அப்படி தரிசித்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அனைவரும் குடும்பத்தோடு வந்து தரிசிக்க.
அறநெறியும் அகமும் புறமும் நாட அரகர சிவ.
கீழே படி இறங்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லோரும் அவசியம் குடும்பத்தோடு வந்து முருகனின் திருவருள் பெறுக. வணக்கம். நாங்கள் இறங்கி கீழே வந்தோன்னா பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருந்தது. பார்த்தா அந்த சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தில் வந்து மூலிகை சூப்புன்னு கொடுத்துட்ருந்தாங்க. வாரத்தில் 5 நாளும் கொடுக்குறாங்களாம், சனி ஞாயிறை தவிர. நல்ல உண்மையிலே இந்த காரியம் இல்லையா, இது மாதிரி நிறைய பேர் எல்லாம் செய்யணும். தேர் மண்டபம் இந்த வழியில் ரைட் சைடு இப்படி போனால் தான் அந்த பைக் கார் போகிற வழின்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த வழி தான் இது. முருகனுக்கு ஒரு பாய் சொல்லிவிட்டு கிளம்பியாச்சு. முருகனோட அருட்பார்வையில் இங்கே இவ்வளோ விவசாயம் சார்ந்த தொழில்கள்லாம் நல்லபடியாகவே நடக்குது நிறைய. Thank you நண்பர்களே.